அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அயனிச் சமநிலை பாடத்திலிருந்து பயிற்சி வினாக்களில் கொஷின் நம்பர் ஃபிஃப்டீனை தான் இந்த வீடியோவில் சால்வ் பண்ண போகிறோம். ஐம்பது எம்எல் கன அளவுடைய ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு அஞ்சு எம் கேஓஹெச் கரைசலுடன், கேஓஹெச்னு என்னது? பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு. ஐம்பது எம்எல் கன அளவுடைய ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு எம் ஹெச்என்ஓ த்ரீ கரைசல் சேர்க்கப்படுகிறது. ஹெச்என்ஓ த்ரீனா என்னது? நைட்ரிக் அமிலம். இறுதியில் பெறப்பட்ட கரைசலின் பிஹெச் மதிப்பை கணக்கிடுக. இந்த கொஷினில் என்ன சொல்கிறாங்கன்னா, பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு கூட நைட்ரிக் அமிலத்தை சேர்க்குறாங்க. இது ஒரு காரம், சரியா? இது ஒரு அமிலம். அப்போ என்னாகும்? இந்த அமிலமும் காரமும் ரெண்டு, இந்த காரத்து கூட அமிலத்தை சேர்க்குறப்ப ரெண்டு வினை புரிஞ்சு உப்பையும் நீரையும் உருவாக்கும், சரியா? இதில் நம்ம ரொம்ப டீப்பாக போக தேவையில்லை. அங்கே வந்து ஒரு நடுநிலையாக்கல் வினை நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த காரமும் சரி இந்த அமிலமும் சரி ரெண்டுமே வலிமையானது. அப்போ நீங்கள் எவ்வளோ எடுத்துக்கிறீங்களோ அது கூட சம அளவு ஊற்றுறப்ப கண்டிப்பாக சமமாக வினை புரிஞ்சிரும், ஃபுல்லாக வினை புரிஞ்சிரும். இந்த கொஷினை பேஸ் பண்ணி அதை நம்மளால் சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, இந்த கேஓஹெச் ஐம்பது எம்எல்னு சொல்கிறாங்க, நைட்ரிக் அமிலத்தையும் ஐம்பது எம்எல்னு சொல்கிறாங்க. ரெண்டுமே சமமான கன அளவு இருக்குது. ஆனால் செறிவை பாருங்க, வேறு வேறையாக இருக்குது. ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு அஞ்சு இருக்குது, இது ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு இருக்குது. ஆனால் சிம்பிளாக நம்ம கொஞ்சம் காமன் சென்ஸை யூஸ் பண்ணி இங்கே கடைசியில் பெறப்படுற கரைசல் வந்து அமிலத்தன்மை இருக்குமா காரத்தன்மை இருக்குமான்னு நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். எப்படி சொல்லலாம்னா, ரெண்டுமே ஐம்பது எம்எல் தானே. இப்போ செறிவை பாருங்களேன், ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு அமிலத்துக்கு, காரத்துக்கு ஜீரோ புள்ளி ஜீரோ ரெண்டு அஞ்சு. இப்போ இதில் யாரோட செறிவு அதிகம் எப்படி கம்பேர் பண்ணுவீங்க? அந்த வேல்யூ எது பெருசுன்னு? பாயிண்ட்டுக்கு அப்புறம் முதல் நம்பர் பாருங்கள், ரெண்டுத்துலேயுமே ஜீரோ தான். ரெண்டாவது நம்பர் பாருங்கள், இதில் அஞ்சு இருக்குது, இதில் ரெண்டு இருக்குது. அப்போ இதுதான் பெரிய நம்பர். அப்போ இது இந்த செறிவு தான் அதிகம். அப்போது இதோட செறிவு அதிகமாக இருக்கிறதுனால இந்த கடைசியில் இறுதியில் பெறப்பட்ட கரைசல் வந்து கண்டிப்பாக அமிலத்தன்மை உடையதாக தான் இருக்கும். அப்போ நமக்கு கடைசியில் கிடைக்கிற பிஹெச் வேல்யூ கண்டிப்பாக ஏழை விட குறைவாக தான் இருக்கணும். இது நம்ம சும்மா ஜஸ்ட் லைக் தட்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் இங்கே எக்ஸாக்டாக பிஹெச் மதிப்பை கணக்கிட சொல்கிறாங்க. ரைட்.
பிஹெச் கண்டுபிடிக்கணும்னா ஃபார்முலா என்னது? Minus log base ten hydrogen அயனியோட செறிவு. அப்போது பிஹெச் கண்டுபிடிக்கணும்னா கண்டிப்பாக நமக்கு ஹைட்ரஜன் அயனியோட செறிவு தெரியணும். இப்போ கொடுத்துருக்கிற வேல்யூஸ் பேஸ் பண்ணி ஹைட்ரஜன் அயனியோட செ செறிவை டைரக்டாக நம்மளால் கண்டுபிடிக்கவே முடியாது. காரணம், கன அளவு, செறிவு இதெல்லாம் அமிலத்துக்கும் காரத்துக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்குறாங்க. அதனால் நம்ம இப்போ என்ன பண்ணணும்னா, இங்கே அமிலம் எத்தனை மோல்கள் இருக்குது, காரம் எத்தனை மோல்கள் இருக்குது அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். முதல்ல இங்கே கொடுத்துருக்கிற அமில கரைசலில் இருக்கிற ஹெச்என்ஓ த்ரீயோட மோல்களின் எண்ணிக்கையை நம்ம கண்டுபிடிப்போம். இப்போ மோல்களின் எண்ணிக்கையை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே மோ மோலார் செறிவு தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போது மோலார் செறிவு மொலாரிட்டி is equal to மோல்களின் எண்ணிக்கை பை கன அளவு லிட்டரில். இதுதான் அதுக்கு. இப்போ நம்ம மோல் தானே கண்டுபிடிக்கணும், மோல்களின் எண்ணிக்கை தானே கண்டுபிடிக்கணும். அப்போ இது மேலே போயிடும்ல, இது யார்? இது செறிவு தானே இது, சரியா? இது யார்? இது கன அளவு தானே. அப்போ மோல்களின் எண்ணிக்கை is equal to செறிவு கான்சன்ட்ரேஷன் இன்ட்டு கன அளவு. நீங்கள் எப்போவுமே இதை ஞாபகம் வச்சுக்கணும், சரியா? அப்போது ஹெச்என்ஓ த்ரீயோட மோல்களின் எண்ணிக்கை வேணும்னா is equal to செறிவு, ஹெச்என்ஓ த்ரீயோட செறிவு பாருங்கள் ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு இன்ட்டு அதோட கன அளவு ஐம்பது எம்எல். ஆனால் நம்ம எதில் சொல்லணும்? லிட்டரில் சொல்லணும். அப்போ ஐம்பது பை லிட்டர் ஆக்கணும்னா ஆயிரத்தால் வகுத்துருங்க. இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல். இப்போ இதை இன்னும் எப்படி சிம்பிளிஃபை பண்ணுறேன்னா, இதை five into ten power minus டூன்னு போடுறேன். ஏன்னா பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் இருக்குது. இன்ட்டு இங்கே ஒரு ஃபைவ் இருக்கா, இது டென் ஸ்கொயர்டாக மேலே வந்தால் இது டென் பவர் மைனஸ் டூ. அப்போ என்ன ஆகுது? இது ஐயஞ்சு இருபத்தஞ்சு into ten power minus four ஆகுது. ஸோ இதுதான் மோல்களின் எண்ணிக்கை. இதை இன்னும் சயின்டிஃபிக் நோட்டேஷனில் எழுதலாம். எப்படி எழுதலாம்? ஒரு டிஜிட் பக்கத்தில் புள்ளி வரணும். இப்போ டூ பாயிண்ட் ஃபைவ் இன்ட்டு இப்போ டூ பாயிண்ட் ஃபைவ் ஒரு பாயிண்ட் உள்ளே வருதுன்னா இது டென் பவர் மைனஸ் த்ரீ ஆகிடும். ஸோ இதுதான் ஹெச்என்ஓ த்ரீயோட மோல்களின் எண்ணிக்கை. அடுத்தது கேஓஹெச்சோட மோல்களின் எண்ணிக்கை கண்டுபிடிப்போம். இதை எப்படி கண்டுபிடிக்கிறது? கேஓஹெச்சோட செறிவு எவ்வளோ கொடுத்துருக்காங்க பாருங்கள், zero point zero two five into அதுவும் ஐம்பது எம்எல் தான். ஸோ ஐம்பது பை தௌசண்ட்.
கரெக்டாக? இப்போ இதை வந்து எப்படி எழுதலாம்? இந்த பாயிண்ட்டை இங்கே கொண்டு வந்துடலாம். இருபத்தஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு பாயிண்ட்டுக்கு அப்புறம் மூணு டிஜிட் இருக்குது, அப்போ மைனஸ் மூணு இன்ட்டு ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ கேன்சல் ஆகிடும். அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு. இப்போ this is equal to அஞ்சு இருபத்தஞ்சி நூற்றி இருபத்தஞ்சி இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் அஞ்சு. கரெக்டாக மூணையும் ரெண்டையும் ஆட் பண்ணிட்டேன். This is equal to இதையும் அதே மாதிரி ஒரு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்க போகிறோம். அப்போ one point two five into அப்போ ரெண்டு டிஜிட்டு முன்னாடி போயிடுச்சு. இங்கே இருக்க பாயிண்ட்டு ரெண்டு டிஜிட் முன்னாடி போயிடுச்சு. அப்போ இதில் ரெண்டை குறைச்சிடணும், பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு. ஸோ தனித்தனியாக கொஷினில் கொடுத்துருக்கிற செறிவு கன அளவை பேஸ் பண்ணி ஹெச்என்ஓ த்ரீயோட மோல்களின் எண்ணிக்கையையும் கேஓஹெச்சோட மோல்களின் எண்ணிக்கையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ நமக்கு எவ்வளோ மோல் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ நைட்ரிக் அமிலத்தை பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு கரைசலில் சேர்க்குறாங்க. கண்டிப்பாக ரெண்டும் வினை புரியும். இது வலிமை மிக்க அமிலம், இது வலிமை மிக்க காரம், அதனால் ஈக்குவலாக வினை புரிவாங்க. அப்போ யார் அதிகமாக இருப்பாங்களோ அவங்க மிச்சம் இருப்பாங்க. அப்போது இது ரெண்டுத்தையும் கலந்த பிறகு யார் இருப்பா பாருங்கள். இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்கள். இது ten power minus three, ten power minus three இருக்குது. இது டூ பாயிண்ட் ஃபைவ் இருக்குது, இது ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ். ஏற்கனவே நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அமிலத்தன்மை தான் இருக்குன்னு. அப்போ ஹெச்என்ஓ த்ரீ தான் அதிகமாக இருக்கும். அப்போ மீதி இருக்கிற கலந்த பிறகு மிச்சம் இருக்கிற ஹெச்என்ஓ த்ரீயோட மோல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ஏன் மீதி இருக்கிற ஹெச்என்ஓ த்ரீயோட மோல்களின் எண்ணிக்கை வேணும்னா பிஹெச்சை கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. பிஹெச் இங்கே இருக்கிற அமிலத்தாலேயோ காரத்தாலேயோ தான் இருக்க முடியும். ஸோ அதனால் அங்கே இருக்கிற மிச்சம் இருக்கிற ஹெச்என்ஓ த்ரீயோட மோல்களின் எண்ணிக்கையை நம்ம கணக்கிடணும். அதுக்கு இதிலிருந்து இதை கழிக்கணும். அப்போ ஹெச்என்ஓ த்ரீயோட மோல்களின் எண்ணிக்கை எவ்வளவு? ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு மைனஸ் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடோட மோல்களின் எண்ணிக்கை ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு. This is equal to இந்த பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு அப்படியே இருக்கும். இப்போ ரெண்டு புள்ளி அஞ்சுலேருந்து ரெண்டு புள்ளி அஞ்சு ஜீரோன்னு வச்சுப்போம். ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சை கழிக்கிறோம். அப்போ மிச்சம் ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு தான் இருக்கும். ஸோ ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு. இப்போது இறுதியில் பெறப்பட்ட கரைசலோட கரைசலில் இருக்கிற நைட்ரிக் அமிலத்தோட மோல்களின் எண்ணிக்கையை கண்டுபிடிச்சிட்டோம். நம்ம ஆக்சுவலாக என்ன கண்டுபிடிக்கணும்? அதோட பிஹெச் கண்டுபிடிக்கணும். பிஹெச் கண்டுபிடிக்கணும்னா நமக்கு என்ன வேணும்? ஹைட்ரஜன் அயனியோட செறிவு வேணும். ஆனால் நம்மக்கிட்ட இருக்கிறது என்னது? மோல்களின் எண்ணிக்கை. அப்போ இந்த மோல்களின் எண்ணிக்கையை நம்ம என்னவா மாற்றணும்? செறிவாக மாற்றணும். ஏற்கனவே நம்ம பார்த்தோம், மோல்களின் எண்ணிக்கை, செறிவு, கன அளவு இதை இந்த மொலாரிட்டியோட டெஃபினிஷன் வச்சு அதை தான் இப்படி பார்க்குறோம். இந்த மாதிரி தான் தொடர்பு படுத்தப்படுது. இப்போ நமக்கு என்ன வேணும்? செறிவு வேணும், சி வேணும். அப்போ என் பை we, என்னன்றது மோல்களின் எண்ணிக்கை, வின்றது கன அளவு. ஸோ செறிவு வேணும்னா மோல்களின் எண்ணிக்கையை கன அளவால் வகுக்கணும். இப்போது பாருங்க, நமக்கு மோல்களின் எண்ணிக்கை தெரியும். கலந்த பிறகு ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு, கரெக்டா? இப்போ கன அளவு வேணும். கலந்த பிறகு கன அளவு மாறிடும். பொட்டாசியம் ஹைட்ராக்சைடு கரைசல் வந்து ஐம்பது எம்எல், நைட்ரிக் அமிலம் ஐம்பது எம்எல். ஸோ மொத்தம் எவ்வளவு? நூறு எம்எல். எம்எல் தான். இப்போ இதை லிட்டரில் சொல்லணும். அப்போது hundred by thousand, hundred by thousand, கரெக்டாக? அப்போ என்னாகும்? Zero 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 cancel ஆகிடும். ஒன் பை டென் இருக்கும். ஒன் பை டென்னா பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்று. ஸோ அந்த பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்றை கொண்டாந்து இங்கே போட்டுறேன். So this is equal to ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் மூணு. இது மேலே வந்துடும். ஸோ இன்ட்டு பத்தாயிடும், பத்தின் அடுக்கு ப்ளஸ் ஒன் ஆகிடும். So this is equal to ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு, இது ஒன்று, இது மைனஸ் மூணு, பேஸ் சேமாக இருக்குது. இப்போ பவர் ஆட் பண்ணலாம். Minus three plus one minus two. So இதுதான் ஹெச்என்ஓ த்ரீயோட செறிவு கலந்த பிறகு. அப்போ இதுதான் ஹெச் ப்ளஸ் அயனியோட செறிவு. இதோட அலகு பார்த்திங்கன்னா மோல் பர் லிட்டர். எப்படி மோல் பர் லிட்டர் பாருங்கள், மேலே என் மோல்களின் எண்ணிக்கை, அப்போ இது மோல் தானே. இது வால்யூம் இன் லிட்டர், கன அளவு லிட்டரில், அப்போ இது லிட்டர் தானே. இந்த லிட்டர் மேலே வந்துச்சுன்னா மோல் பர் லிட்டர், சரியா? அப்போ இதுதான் ஹைட்ரஜன் அயனியோட செறிவு. ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு மோல் பர் லிட்டர். இப்போது ஹைட்ரஜன் அயனியோட செறிவு கண்டுபிடிச்சிட்டோமா? நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய பிஹெச்சை கண்டுபிடிச்சிடலாம் தானே. So P H is equal to என்ன formula? Minus log base ten hydrogen அயனியோட செறிவு. This is equal to minus log, சரியா, லாகு பேஸ் டென் ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு. இதை ப்ராக்கெட்டில் போட்டுடலாம். இப்போ இந்த நம்பரை இன்னும் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணிடலாம். இப்போ ஒன்று புள்ளி ரெண்டு அஞ்சு ஒன் நூற்றி இருபத்தஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ரெண்டு அப்படின்னு வச்சுக்கலாமா? அது இல்லாமல் அங்கே ஒரு டென் பவர் மைனஸ் டூ இருக்கா?
இந்த மாதிரி ஏன் சிம்பிளிஃபை பண்ணுறோம்னா, லாக் புக் போகாமல் லாக் ஃபைவோட லாக் வேல்யூ மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும், லாக் புக் போகாமலே இதை இதுக்கான ஆன்சரை நம்மளால் கண்டுபிடிச்சிட முடியும். சரியா? இப்போ இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவை ஃபைவ் க்யூப்னு வைக்கலாம் தானே? ஐயஞ்சு இருபத்தஞ்சி, இருபத்தஞ்சு அஞ்சு நூற்றி இருபத்தஞ்சி into ten power minus four. இப்போ பாருங்கள், this is equal to மைனஸை வெளியில் வச்சுருங்க, லாகு பேஸ் டென்னு, இதை five cube five cube into ten power minus ஃபோர்னு வைக்கிறோம். இப்போ இந்த லாகை லாகரிதமிக் ரூல் அப்ளை பண்ண போகிறோம். ரெண்டு பேர் இருக்காங்க, இன்ட்டு இருக்குது, ரெண்டு பேருக்கும் லாகை கொடுக்க போகிறோம். அப்போ தனித்தனியாக லாகை கொடுத்து நடுவில் ப்ளஸ் போட்டுடணும். அப்போ இது என்ன ஆகும்? This is equal to minus அப்படியே வெளில வச்சுருங்க, லாகு டென்னு ஃபைவ் க்யூப். பாருங்கள், அடுத்தது இவருக்கு லாகை கொடுக்க போகிறோம், ப்ளஸ் போட்டுடணும், log base ten ten power minus four. இப்போது பவரில் வர நம்பரை லாகுக்கு முன்னாடி கொண்டு வரலாம், தெரியும்ல உங்களுக்கு? This is equal to minus அப்படியே இருக்கட்டும், இதை த்ரீ லாக் ஃபைவ், இதை வந்து இந்த பவர் முன்னாடி வந்துச்சுன்னா இந்த minus into plus minus four log ten base ten. Okay, இந்த இடத்துல உங்களுக்கு ஒரே ஒரு லாக் வேல்யூ மட்டும் தெரிஞ்சால் போதும், which is log five. இப்போ this is equal to minus three into log ஃபைவோட value zero point six nine nine zero, ரைட்டா? நைன் ஜீரோ மைனஸ் இந்த இது வந்து log ten base ten one ஆகிடும், அப்போது மைனஸ் ஃபோர். ஸோ மறுபடியும் ப்ராக்கெட் போடுறேன், இதை ரெண்டுத்தையும் நான் பெருக்கிறேன். அப்போ three into zero point six nine nine, இப்போ ஒம்பத்தி மூணு இருபத்தி ஏழு மீதி ரெண்டு, ஒம்பத்தி மூணு இருபத்தி ஏழு ரெண்டு இருபத்தி ஒம்பது மீதி ரெண்டு, ஆறு மூணு பதினெட்டு ரெண்டு இருபது, மூணு டிஜிட் புள்ளி வைக்கணும், two point zero nine seven minus four, ரைட்டா? So this is equal to minus two point zero nine seven minus four. இப்போ இந்த மைனஸை உள்ளே கொண்டு போயிட்டா என்னாகும்? Four minus two point zero nine seven வரும். சரியா? இப்போ சப்ட்ராக்ட் பண்ணிடலாமா? இப்போ four point zero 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 two point zero nine seven, இப்போ ஜீரோ, இது வந்து டென்னு, இது நைனு, இது நைனு, இது த்ரீ. அப்போ டென்னில் ஜீரோ போச்சுன்னா இது ஜீரோ, த்ரீ, நைனில் நைன் போச்சுன்னா ஜீரோ, நைனில் ஜீரோ போச்சுன்னா நைன், த்ரீயில் டூ போச்சுன்னா ஒன். இதை ரவுண்ட் ஆஃப் பண்ணி this is equal to one point nine அப்படின்னு வச்சிடலாம். So P H is equal to one point nine, இதுதான் ஆன்சர். உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். Thank you.